உயர்த்தி கொண்டான் அப்படின்னு ஆயிடுச்சு. உடனே என்ன செய்யறாங்க தெரியுமா? இதுக்கு வியாக்கியானம் நம்மள உள்ள ஆளுக்குதான், நம்மளை சேர்ந்த சில பேர், சிறுபான்மையா இருக்கக்கூடிய சில பேர் ஒரு ஹிஜ்ரி 200ல இருந்து இப்படி ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஹிஜ்ரி 200ல இருந்த அதெல்லாம் கிடையாது, ஈசா நபி வந்து உயர்த்தப்படல, அவர் ஏதோ சாதாரணமா இயற்கையா மரணிச்சிட்டாரு, அது எப்படி எத்தனை பல்லாயிரம் வருஷத்துக்கு ஒருத்தர் அப்படி உசுரோடு இருக்க முடியும், இப்படி எல்லாம் ஒரு அவங்களாம் ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு சொல்லும் போது இந்த பல் ரஃபாஹுல்லாஹுன்னு இருக்கப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி விட்டான்னு அர்த்தம். அதாவது என்ன அர்த்தம்னு கேட்டா, அவரை உயர்த்திட்டான்னு நல்லா சொல்றான்ல, அவரை உயர்த்திட்டான்னு சொன்னா என்ன கருத்து? அவருடைய தகுதியை எல்லாம் உயர்த்தி விட்டான், நீங்க கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை, அவரை உயர்த்தி விட்டானுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அவருடைய தகுதி கூட பெரிய தர்ஜாவுல எல்லாம் அவரை வச்சுட்டான் அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம் கொடுப்பாங்க. இது தப்பு. ஏன் தப்புன்னு சொன்னா, ரஃபா என்ற வார்த்தைக்கு வந்து தகுதியை உயர்த்துன்னு அர்த்தம் கிடையாதுங்க. ரஃபா என்ற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு பொருளை இப்படி மேல தூக்குறோம் பாருங்க, அதுக்கு தான் ரஃபான்றோம். ரஃபா சமா, வானத்தை அல்லாஹ் உயர்த்தினான். ரஃபாங்கிற வார்த்தை, இதே ரஃபா ஹுல்லாங்கிற வார்த்தை Quran ல என்ன வருது? வானங்களை சொல்லும் பொழுது ரஃபா சமாவாத்தி பிகைரி அமதின் தரவுனகா, நீங்கள் பார்க்கின்ற தூண்கள் ஏதும் இல்லாமலேயே வானத்தை அல்லாஹ், வானங்களை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறாங்கிறான். வானத்துடைய தர்ஜாவை வசதி நான் சொர்க்கம் கொடுக்க போறேன். அதுக்கு வானங்களை உசத்தி விட்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? வானம் வந்து உயரத்தில் இருக்குன்னு அர்த்தமே தவிர அதனுடைய தரஜா கூடிவிட்டதுன்னு அர்த்தம் ஏதாவது வருமா? வராது. தொழுகிறோம், தொழுகையில ரெண்டு கைகளையும் உயர்த்த வேண்டும் இல்லையா? கைகளை உயர்த்தி உயர்த்தி தக்பீர் கட்டுறோம் இல்லையா? இதை சொல்லும் போது Hadhees ல எப்படி வரும்னா, ரஃபா யதைஹி, கைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தினார்கள் வரும். இதை ஒருத்தர் படிச்சுட்டு கைகளுடைய அந்தஸ்தை உயர்த்தினார்கள் யாராவது சொல்லுவானா? கைகளை உயர்த்தினார்கள்னா என்ன அர்த்தம்? கீழே கிடக்கிற கை மேல போகும்னு அர்த்தம். உயர்த்துதல் என்று சொன்னாலேயே அந்தஸ்தை உயர்த்துறது சொல்றது கிடையாது. வேற எதுக்கு சொல்லணும்? கீழே இருந்து மேல இப்படி போகணும், கையை உயர்த்தணும். கீழே இப்படி கிடக்குது கை, இப்படி தூக்குறோம், கை உயருது. அப்ப கைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தினார்கள் என்று வருது பாருங்களேன். அந்த இடத்துல ரஃபா தான் வருது. அதுக்கு பேர ரஃபுல் யதைன்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டு கையையும் உயர்த்துதல் சுன்னத்து அப்படின்னு எல்லா நூல்களும் எழுதி வச்சிருப்பாங்க. Hadhees கள்ல இது இருக்குது. அப்ப ரஃபா என்ற அந்த அரபு மூலத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஒரு பொருளையே உயர்த்துதல் என்ற அர்த்தமே தவிர அந்தஸ்து உயர்த்தல் என்ற அர்த்தம் அது கிடையாது. அந்தஸ்து உயர்த்துவதற்கும் அந்த சொல்ல பயன்படுத்துவாங்க. எப்படி பயன்படுத்துவாங்கன்னு கேட்டா, அந்தஸ்துங்கிறத சேர்த்துருவாங்க. அந்தஸ்துங்கிறத, புகழ்ங்கிறத, மரியாதை என்பதை சேர்த்து அவருடைய மரியாதையை உயர்த்தினோம்னு சொல்லப்படும். அப்ப அந்த ரஃபா என்பதை என்ன செய்யலாம்? பயன்படுத்துறது உண்டு. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், நர்ஃபவு தரஜாத்தின் மன்னசாவு, நாடியவர்களுக்கு தரஜாக்களை உயர்த்துவோம் நல்லா சொல்றோம். இந்த தரஜா நாங்க போட்டுருவாங்கல்ல, அந்தஸ்து உயர்வதை காட்டுற நர்ஃபவு என்பது ரஃபா என்பதிலிருந்து பிறந்த சொல்லுதான். நர்ஃபவுன்னு ஒரு வார்த்தை Quran ல உள்ள வசனம் இது. நர்ஃபவு தரஜாத்தி மன்னசாவு, நாம் நாடியவர்களுடைய தரஜாக்களை, பதவிகளை, தகுதிகளை உயர்த்துவோம் அப்படின்னு நல்லா சொல்றான். இந்த இடத்திலையும் உயர்த்துதல் என்ற ரஃபா என்ற வார்த்தை தான் வந்திருக்குது.
இதுக்கு வந்து ஆள ஒசத்துன்னு அர்த்தம் நம்ம செய்யறது இல்லை. ஏன் அப்படி செய்யறது இல்லைன்னு கேட்டா பதவின்னு நம்ம சொல்லிட்டான்ல, ஆள ஒசத்துன்னு சொல்லாம என்ன சொல்லிட்டான், தரஜாத்துகளை உயர்த்துவோம்னு சொன்னால் அந்த இடத்துல தர்ஜான்னு வந்துடும். ஒன்னும் சொல்லாம சொன்னா அது பொருளையே உயர்த்துறது என்ற அர்த்தம் தான் அது வரும். அதே மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது ரஃபஅனாஹு மகானன் அலியா, அவரை மகான் தர்ஜா, உயர், அலியாண்டா உயர்ந்த, உயர்ந்த தர்ஜாவுக்கு அவரை உயர்த்தினோம். இத்ரீஸ் உயர்த்தப்பட்டார்னு வருது Quran ல வருது. இத்ரீஸ் வந்து ஆள உசத்துல இத்ரீசுடைய தகுதி சேர்த்துறான்ல. இத்ரீஸை பற்றி எல்லாம் பேசும் பொழுது, இத்ரீஸ் நபியை பேசும் பொழுது ரஃபஅனாஹு மகானன் அலியா, உயரமான ஒரு தகுதிக்கு அவரை நாம் உயர்த்தினோம். தகுதி நாங்க சேர்த்துறோம். தகுதி என்ற சொல்லு அங்க நுழைஞ்சாதான் தகுதி உயர்த்தல் கருத்து கொடுக்க இயலும். ஒண்ணு இல்லாம ஒரு பொருளுக்கு பின்னாடி ரஃபான்னு போட்டோம்னு சொன்னா அதையே தூக்குறதுன்னு அர்த்தம் வரும். இதே மாதிரி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா சூரத்துல இன்ஷிராஹ் அலம் நஷ்ரஹ் சூரா இருக்குல்ல, அதுல கூட உங்களுக்கு வரும். ரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை, திக்ர்னா புகழ், உம்முடைய புகழை உமக்காக நாம் உயர்த்தினோம். ரஃபஅனான்னு வருது. அதுவும் ரஃபஅ என்ற சொல்லிலிருந்து தான் பிறக்கிறது. ரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய புகழை உமக்காக நாம் வந்து உயர்த்தினோம். இந்த இடத்துல ஆள ரசூலுல்லாஹ் தூக்கணும்னு அர்த்தம் கிடையாது, புகழைத்தான் உசத்தி இருக்கிறோம். ஏன் அந்த புகழ் நாங்க அர்த்தம் செய்யறோம்னு கேட்டா புகழ்ங்கிற சொல்ல வந்துருச்சு, திக்ரகன்னு வருது. உம்முடைய புகழை, திக்ர்னா புகழ் ஒரு அர்த்தம் இருக்குது. உம்முடைய புகழை இணைஞ்சிட்டோம், உயர்த்தி விட்டோம். அப்ப உம்முடைய புகழ், உம்முடைய தரஜா, உம்முடைய மதிப்பு, உம்முடைய அந்தஸ்து, உம்முடைய செல்வாக்கு என்று சேர்த்து இந்த ரஃபா என்பதோட இணைத்தால் அப்ப அந்த அர்த்தம் கொடுக்கலாம். ஒண்ணும் இல்லாம ரஃபா அல் கலம, பேனாவை தூக்கினான்னா தூக்கத்தான் செய்யணும். பேனா கீழே போட்டபடி ரஃபா அல் கலம, பேனாவை தூக்கினான், பேனாவுடைய அந்தஸ்தை தூக்கினான் அர்த்தம் செய்யக்கூடாது. ரஃபா அல் கலமன்னா பேனாவை தூக்கிட்டான்னு அர்த்தம். வழங்குதா? கீழே கிடக்கிற ஒரு குழந்தைய அப்படி தூக்குறீங்க. ரஃபா சபிய, குழந்தையை தூக்கினான்னு அர்த்தம் செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப ஒரு பெண்மணி என்ன பண்ணுது, தன்னுடைய குழந்தையை தூக்கி ரசூலுல்லாஹ்ட்ட காட்டி, அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜி இருக்குதா அப்படின்னு கேக்குது. ஹஜ்ஜுக்கு வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்கு பிள்ளை தூக்கிட்டு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு அம்மா என்ன பண்ணுது, அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜி இருக்கான்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் உனக்கு ஹஜ்ஜும், ஆமா கூலி உனக்கு இருக்குது, ஹஜ்ஜி செய்ய சேர்த்துக்கிட்டு செய்ய, கூலி உனக்கு தான் உண்டு, கஷ்டப்படுறீங்களா, எக்ஸ்ட்ரா சிரமப்படுறீங்களா, அதனால உனக்கு கூலி உண்டுன்னு சொன்னாங்க. இதுல இந்த இடத்துல வர்ற Hadhees ல கூட என்ன வரும்னு கேட்டா, ஃபரஃபஅ சபிய இலைஹி, குழந்தையை ரசூலுல்லாஹ் கிட்ட தூக்குனார்கள் வருது. அப்ப அந்த இடத்துல ரஃபான்னு தான் வரும். குழந்தையை தூக்கினார்கள் என்ன அர்த்தம்? குழந்தையோட அந்தஸ்தை தூக்கி கூட்டி விட்டார்கள் அர்த்தமா? குழந்தைக்கு கவர்னர் பதவி கொடுத்தார்கள் அர்த்தமா? ரஃபா சபியன்னா கீழே இருந்து மேல தூக்குறாங்க, ரசூலுல்லாஹ் பாக்குற மாதிரி உயரமா தூக்குறாங்கன்னு அர்த்தம். அப்ப ரஃபா என்ற அந்த சொல்லுக்கு வந்து அந்தஸ்து, தகுதி, புகழ், செல்வாக்கு, மரியாதை அப்படிங்கிறத சேர்த்து பேசணும்னு சொன்னா அர்த்தம் மாறிக்கணும். அப்படி இல்லாம நம்ம மைக்கோட சேர்த்து, கிதாபோட சேர்த்து, மனுஷனோட சேர்த்து, பேனாவோட சேர்த்து, பென்சிலோட சேர்த்து ரஃபா சொன்னோம்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் வரும்? அதான் இன்னும் சொல்ல போறேன், இப்படி வச்சுக்கிறீங்களேன். அதாவது தொட்டு பார்க்கிற பொருள் இருக்குல்ல, தொடுற பொருள், தொட்டு பார்க்கிற பொருள்களா இருக்குமே ஆனால் அந்த பொருளோடு ரஃபா என்பதை சேர்த்தால் கீழே இருந்து மேல தூக்குறது என்ற அர்த்தம் தரும். தொட்டு பார்க்காத பொருள் இருக்குல்ல, அறிவை தொட்டு பார்க்கலாமா? ஒரு ஆளுடைய அறிவை நீங்க தொட்டு பார்ப்பீங்களா? ஆளைத்தான் தொட்டு பார்ப்பீங்களே தவிர ஒரு ஆளுடைய அறிவு இருக்கு தடை பார்த்து நாம அறிவு இருக்குன்னு சொல்லுவீங்களா? அப்ப தொட்டு பார்க்க முடியாத இருக்கு பாருங்க, நம்மால் தீண்ட முடியாத விஷயங்கள். ஒரு மனிதனுடைய செல்வாக்கு தீண்டுவீங்களா? ஒரு மனிதனுடைய புகழ தடை, ஆமா புகழ் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்படி சொல்ல மாட்டீங்க. அப்ப தொட்டு பார்க்க முடியாத விஷயங்களோட ரஃபா என்று சேர்த்தால் தகுதியை உயர்த்துவது என்று அர்த்தம் வரும். தொட்டு பார்க்கிற பொருளோட சேர்த்தோம்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம் வந்துடும்? அதையே தூக்குறது அர்த்தம் வந்துடும். இந்த இலக்கண வித்தியாசம் விளங்காம என்ன பண்றாங்கன்னா, ரஃபா அந்தஸ்து வசதிதான், அப்ப அதுக்கு முந்தி கீழே கிடந்தார் அவரப்ப அந்தஸ்து வசதிதான் சொன்னா அதுக்கு முந்தி ஈசா நபி வந்து ஒரு அட்ரஸ் இல்லாம ரொம்ப கேவலமாக இருந்து அந்தஸ்து கிடைச்சாப்ப அவர் ஆல்ரெடி நபியாத்தனம் இருக்காரு. அவர் பிறக்கும் போதே அந்தஸ்தோட பிறக்கிறாரு. மத்த ஆட்களாவது 40 வயசு 50 வயசுல நபி ஆகுறாங்க. இவர் பிறக்கும் போதே காலகனி அப்துல்லாங்கிறாரு. நான் அல்லாஹ்வுடைய அடியான், ஆத்தானியல் கிதாப், எனக்கு அல்லாஹ் வேதத்தை தந்திருக்கிறான், வஜஅலனி நபியா, என்னை நபியாக ஆக்கி விட்டான்னு சொல்லி பிறந்தவன பேசுறாரு அவர். இவர் பிறக்கும் போதே தகுதியோடு பிறக்கிற ஒரு ஆள் இவர் தான். மற்ற ஆட்கள்லாம் பிந்தி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பிறக்கும் போதே நபியா பிறந்த ஆள்னு சொல்லி அல்லாஹ் வந்து இவரை பத்தி மட்டும்தான் சொல்லி காட்டுறான். அப்படி இருக்கிற நேரத்துல அப்ப அவருடைய அந்தஸ்து உயர்த்துவதற்கு என்னங்க வேலை இருக்குது? ஆல்ரெடி அந்தஸ்து உயர்வா தானே இருக்கிறது. ஏற்கனவே அவங்களுடைய அந்தஸ்து உயர்வா தான் இருக்குது. இதுல அவங்க கொள்ளல, நான் அல்லாஹ் உசத்திக்கிட்டான்னு சொல்லும் பொழுது அவரையே உசத்தினான். இதை தவிர வேற அர்த்தம் கொடுக்கவே இயலாது. அந்தஸ்து தகுதியெல்லாம் யாராவது சொன்னார்களே ஆனால் இந்த ரஃபா என்ற சொல்ல வச்சு நீங்க குழப்புவாங்க. அதுக்குதான் அந்த இலக்கண விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அடுத்து என்னன்னு கேட்டா, அவரை உசத்தினாங்கிறோடு நிப்பாட்டிக்கல, அவரை தன் அளவில் உசத்தினான், இலைகின்னு ஒண்ணு சேர்க்கிறான். எத்தனை ஆப்பு வைக்கிறான் பாத்தீங்களா? அதாவது ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அப்படி இப்படி தப்பிச்சு போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பல வகையில அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அரைஞ்சு எடுக்கிறான். ஆப்பு வச்சு அரைகிற மாதிரி அரைஞ்சு வேற பக்கம் தாண்டாத அவரைத்தான் ஒசத்துன. வேற மாதிரி அர்த்தத்துக்கு போனீங்கன்னு சொன்னா இந்த பாரு இது வந்து கவுண்டர் கொடுக்கும். ரஃபாஹுல்லாஹ் கூட நிப்பாட்டிக்கல அல்ல, அவரை அல்லாஹ் ஒசத்தி விட்டான், இலைகி தன் அளவில் ஒசத்தி விட்டான். தன் அளவில் ஒசத்தி விட்டான் என்ன அர்த்தம்? அப்ப தன்னுடைய தகுதியை கொடுத்துட்டான். இப்ப தகுதின்னு கொடுக்க இயலுமா? இப்ப அப்ப தன் அளவில் ஒசத்தி விட்டான் என்ன அர்த்தம்னா தன்னுடைய தகுதியே அல்லாஹ் கொடுத்து அவரை அல்லாஹ் வாக்கிட்டான். அப்ப அந்த அர்த்தம் இல்ல. மேல ஒசத்திட்டாங்கிற அர்த்தம் தான். அல்லாஹ் அரசுல மேல இருக்கிறான், அதே மாதிரி மேல ஒசத்தி விட்டாங்கிற அந்த ஒசத்தில் வருமே தவிர அல்லாஹ்வுடைய தகுதிக்கு ஏற்ப இவருடைய தகுதியை ஒசத்தினான்னு அர்த்தம் வருமா? தன்னளவில் அந்த வார்த்தையை வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல அவரையே தான் நல்லா ஒசத்துனா, தகுதியை ஒசத்துனாங்கிற அர்த்தம் அதுல கொடுக்க இயலாது. அது மாத்திரம் இல்ல, இன்னொரு இருக்கலாம், அல்லாஹ் ஆப்பு வைக்கிறான் பாருங்க. அடுத்து கானல்லாஹு அசீசன், அல்லாஹ் வந்து மிகைத்தவன். ஏன் இப்படி செய்யறேன்னு கேட்டா உனக்கு இது முடியாது, எனக்கு முடியும் தாங்கிறான். இது அந்தஸ்தை கொடுக்கறதுக்கு இதை சொல்லணுமா? ஏனென்றால் நான் மிகைத்தவனாக இருக்கிறேன். அந்தஸ்தை கொடுக்கறதுக்கு எதுக்கு மிகைக்கணும்? கொடுத்துட்டு போயிடலாம் சாதாரணமா. கீழே கிடக்கிற ஒரு ஆளு பூமியோட ஈர்ப்பு சக்தி நம்மளை இழுக்கும். இதை மிஞ்சிக்கிட்டு போறதா இருந்தா ரொம்ப வலிமையான ஒரு சக்தியால் தான் தூக்க முடியும். பூமி வந்து நம்மளை இழுக்குதா இல்லையா? பூமிக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. அந்த ஈர்ப்பு சக்தி நம்மளை பிடிச்சி கீழே பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கும்போது அதை ஜெயிச்சுக்கிட்டு மேலே நீங்க கொண்டு போறதா இருந்தால் அது ஒரு ரொம்ப வலிமை மிக்க ஒருத்தனா இருக்கணும். எனக்கு அது இருக்குங்க. இப்ப அதை சொல்ற 457லயே வல் ரஃபாஹுல்லாஹு இலைஹின்னு சொல்லிவிட்டு கானல்லாஹு அசீசன், அல்லாஹ் வந்து அசீஸ் மிகைத்தவனா இருக்கிறான். நான் மிகச்சவன். மிகைத்தவனா அர்த்தம்? நான் எதுவும் செய்ய வேண்டாம், எனக்கு செய்ய யாரும் செஞ்சவன் யாருன்னு பாப்பியா? நீ என்ன இது மனுஷனை வசத்த முடியுமான்னு கேட்கிற, உனக்கு வசத்த முடியாது, எனக்கு முடியுமா முடியாதா? நான் என்ன செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? கான் அல்லாஹு அசீசன், அல்லாஹ் வந்து மிகைத்தவனாக இருக்கிறான் அப்படின்னு ஒண்ணு சொல்லிடுறான். சில ஆளுக்கு கேள்விதான் கேட்பாங்க, அப்படி மேல போனோம்னு சொன்னா மூச்சு இறைக்காதா? மூச்சு அடைக்காது. விமானத்துல போகும்போதே என்ன செய்யுது, பெல்ட் போட்டு